Praise the Lord. 53ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உணர்வுள்ள இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிறவர்களை ஆண்டவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதா இருக்கிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கடமைக்காய் ஆலயத்திற்கு செல்லுவது, கடமைக்காய் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வது, கடமைக்காய் வேதம் வாசிப்பது, கடமைக்காய் ஜெபிப்பது. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை அவர் விரும்புவது இல்லை. உணர்வுள்ள தேடுதல், ஏக்கத்தோடும் வாஞ்சையோடும் தேவ சமூகத்தில காத்திருக்கிற கிறிஸ்தவர்களை ஆண்டவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ குடும்பத்தில இருக்கிறவர்களை பார்க்கிலும் ஆண்டவரை அறியாத ஒரு மனுஷன் பாவ கட்டில இருந்து, அசுத்தாவின் கட்டில இருந்து கர்த்தரால் மீட்கப்படும் பொழுது அவனுடைய அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அதிகமாய் வேர் ஊன்றப்பட்ட அன்பாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, வேதாகமத்துல மகதலேனா மரியாளை குறித்து வாசித்து பாருங்க. அங்கே மகதலேனா மரியாள் 7 பிசாசு கட்டில இருந்து விடுதலையாக்கப்பட்டவளாய் காணப்படுகிறாள். அது நிமித்தம் அவள் ஆண்டவராகிய இயேசுவை தேடுகிற தேடுதல், நேசம் எப்படிப்பட்ட ஆழமான நேசம் என்பதற்கு அடையாளமும் இருக்கிறது. ஆண்டவரை தேடி அவள் ஓடுகிறாள். அவர் ஒரு பரிசேயனுடைய வீட்டில விருந்துக்கு அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்துல இந்த மகதலேனா மரியாள் ஓடி சென்று அவருடைய பாதத்துல நின்று கண்ணீரை தாரை தாரையாய் அவருடைய பாதத்துல ஊற்றி தன்னுடைய தலைமுடியினால் முழுவதும் துடைக்கிறாள். பிரியமானவர்களே, அதற்கு பிற்பாடு தன்னுடைய கையில இருந்த விலையேற பெற்ற நளதம் என்கிற தைலத்தை, வாசனை மிகுந்த தைலத்தை அவருடைய பாதத்துல ஊற்றுகிறதை பக்கத்துல இருந்த சீஷர்கள் எல்லாம் பாக்குறாங்க. அவளுக்கு அது விலையேற பெற்ற தைலமாய் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தை காட்டிலும் அது விசேஷமாக அவளுக்கு தெரியல. பிரியமானவர்களே, காரணம் அந்த அளவிற்கு அவள் கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவளாய் ஆண்டவருடைய அன்பை ருசித்தவளாய் காணப்பட்டாள். ஆனா இயேசு கிறிஸ்து கூடயே இருந்த சீஷர்களுக்கு இந்த இவ்வளோ பெரிய விலையேற பெற்ற தைலத்தை வீணா கால்ல ஊத்தி செலவு பண்றாளே, இத வித்து தரித்திரருக்கு கொடுக்கலாமே அப்படின்னு தான் சீஷர்கள் நினைச்சாங்க. கூடயே இருந்தவங்களுக்கு இயேசு கிறிஸ்துனுடைய பாதம் எவ்வளவு விலையேற பெற்றது என்பதை அறிய கூடாமற் போயிற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இயேசுவை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறோம்? இந்த மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின ஒரு சீஷியா இருந்தாள் என்று லூக்கா சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மார்க்கு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பாருங்க, இந்த மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்துவின் கல்லறை வரை அவரோடு கூடவே இருந்தவள். பிரியமானவர்களே, வாரத்தின் முதலாவது நாள் கல்லறைக்கு சென்று பார்க்கும் பொழுது அங்கே கல்லறை திறந்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து உள்ள ஓடி போய் பார்க்கிறார். இயேசுவை காணும், என்ன நடந்துச்சு ஏது என்று சொல்லி பதறி போன நிலைமையில தூதர்கள் மூலமாய் செய்தியை அறிந்து சீஷர்களுக்கு கொண்டு வந்து முதலாவது சொன்னவள் இந்த மகதலேனா மரியாள் தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசுவை தேடுகிறது கடமைக்காக தேடுகிறோமா, அல்லது உணர்வுள்ளவர்களாக உண்மையான ஏக்கத்தோடு வாஞ்சையோடு ஆண்டவரை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பாருங்க, என்னமோ இவ பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவ குடும்பத்துல இருந்து வந்தவ மாதிரி புதுசா இப்ப வந்துட்டு அப்படியே காட்டிக்கிறா அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அது உண்மையான கிறிஸ்துவின் அன்பை ருசித்ததற்கான அடையாளம், ஆழமாய் இயேசுக்குள்ளாய் வேரூன்றினதற்கு அடையாளம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அனுபவத்தோடு கூட அவரை நாம் தேடினோமே ஆனால் கட்டாயம் அவருடைய தொடுதலை நாம் உணர முடியும். அவருக்கு பிரியமாய் நாம் வாழ முடியும். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.